அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, Ananda oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் சிவத்தன்மையோடும் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக உங்களுக்கு இந்த ஆடியோ போட்டிருக்கேன். Ananda oli foundation அப்படிங்கிற இந்த சேனலை ஆரம்பித்ததின் நோக்கம் எனக்கு தெரிந்த ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். மேலும் ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக உங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்துக்காக உருவாக்கியிருக்கேன். மேலும் எனது சிவசொந்தங்களாகிய நீங்கள் எந்த விதமான குடும்ப பிரச்சனையும் இல்லாமல், கடன் பிரச்சனை இல்லாமல், தொழில் பிரச்சனை இல்லாமல், எதிரி தொந்தரவும் இல்லாமல், ஆரோக்கியத்தோட நல்ல அறிவோட சீரும் சிறப்புமாக நீங்களும் உங்க குடும்பமும் இருக்கணும். அதுக்கு என்னால் ஆன வழிகாட்டுதலை உங்களுக்கு தரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் இந்த Ananda oli foundation அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். இந்த யூடியூப் சேனலுக்கு நான் ஆரம்பித்து ஆறு மாதங்கள் கூட ஆகலை, கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களது அற்புதமான அந்த பங்களிப்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. இன்னைக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, அடுத்தடுத்து நான் என்னென்ன மாதிரி ஆடியோக்கள் போடலாம் அப்படின்னு நீங்க எனக்கு ஒரு ஆலோசனை தரணும். அன்பு சொந்தங்களே, என்னென்ன சந்தேகம் உங்களுக்கு ஆன்மீகத்தை பொறுத்தளவுக்கு நல்லா ஆழமா கேளுங்க. ஆன்மீகத்தை பொறுத்தளவுக்கு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களது சந்தேகங்களை எல்லாம் கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எனக்கு என்ன வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க பாருங்க, என் டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, வாட்ஸ்அப்ல சொல்லுங்க, அல்லது போன்ல சொல்லுங்க. அதற்கு பதில நான் வந்து ஆடியோவா போடலான் இருக்கேன். ஏன்னா இது ஒரு சேவையா பண்றதும் இல்லாம எனக்கு இந்த இந்த பணி செய்யறது ரொம்ப ஆனந்தமா இருக்குதுங்க. உண்மை சொல்ல போனா இன்னைக்கு இந்த பணி செய்யறது ஆனந்தமா இருக்கு. எல்லாருக்கும் அவங்களுக்கு தேவையான சந்தேகங்களுக்கு எனக்கு தெரிந்த விளக்கத்தை, எனக்கு தெரிந்தா கூட என் குருமார்கிட்ட கேட்டு கூட நான் விளக்கம் சொல்லுவேன். ஏன்னா அதை எல்லா குருமார்களையும் நான் பழக்கத்துலதான் இருக்கேன். எனக்கு தே குருமார்களுக்கு நான் கேட்டு கூட உங்களுக்கு அதுக்குன்னு விளக்கத்தை தர தயாரா இருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வழிகாட்டி அப்படின்னு ஒருத்தன் இருந்தான்னா நமது வாழ்க்கை பயணத்தை நம்ம வரக்கூடிய பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு ஒரு நல்ல விஷயமா ஒரு துணையா இருக்கும். இன்னைக்கு இந்த வழிகாட்டுதல் இல்லாம தான் பல பேர் தான் தோன்றித்தனமாக தெரியாத அறிந்தும் அறியாமலும் சில தவறுகளை செய்து இறைவனோட கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகி பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த Ananda oli foundation சேனலை இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கவங்க தய கூர்ந்து அன்போடு இருக்கரம் கூப்பி ஆனந்தத்தோட கேட்டுக்கிறேன். இந்த சேனலை எல்லாருக்கும் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்றது விருப்பம் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் சொல்லி அவங்க மனசுல என்னென்ன ஆன்மீக சந்தேகம் இருக்கோ டே டு டே எனக்கு கமெண்ட்ல என்னோட ஆடியோக்களை கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கு நான் பதில் வந்து கமெண்ட்லேயே தரமாட்டேன். சின்னதா சுருக்கமா தான் கமெண்ட்ல பதில் தரணும். அப்படி சின்னதா சுருக்கமா இருந்தா கொடுத்துருவேன். எஸ், நோ, கூடாது, ஆமா, அந்த மாதிரி கமெண்ட்ல நான் பதில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனா நல்லா விரிவா உங்கள்கிட்ட பேசணும், அந்த விஷயத்தை பத்தி நான் விளக்கம் சொல்லணும்னா நான் அதுக்கு ஒரு ஆடியோவை போட்டுடலான்னு இருக்கேன். அதனால நீங்க இப்ப இன்னைக்கு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த சந்தேகத்துக்கு என்னால் எனக்கு தெரிந்த வழிகாட்டுதலையும் பதிலையும் நான் வந்து யூடியூப்ல ஆடியோவா போட போறேன். சரிங்களா? அதனால உங்களுக்கு என்ன மனசுல சந்தேகம் இருக்கோ ஆன்மீக தொடர்பாக மட்டும், மற்றது கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது, ஆன்மீக தொடர்பாக வீட்டுல என்ன மாதிரி பூஜை பண்ணலாம், வீட்டுல என்ன பண்ணலாம், கோயில் எப்ப என்ன எதை பத்தினாலும் சரி, அல்லது எந்த தெய்வங்களை பத்தி, ஆனா தெய்வத்தோட மூல மந்திரங்களை ஓப்பனா கேட்காதீங்க. அது வந்து ஒரு முறையோட தான் கொடுக்கணும். அதுக்கு நான் சில ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மற்றபடி ஆன்மீக சந்தேக சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ல கேட்கலாம். எனக்கு தெரிந்த பதிலை உங்களுக்கு சொல்றேன். மீண்டும் ஒரு அன்பான அறிவிப்பு, என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்த மாசம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி தவற விட வேண்டாம். மகா யாகம் வளர்த்துறோம், அதை ஒரு விளக்கம் நான் விரைவில் போடுறேன். சித்ரா பௌர்ணமிக்கு நீங்க வீட்டுல எப்படி பூஜை பண்ணுங்கிறதும் நான் விளக்கமா போடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கூட கிளிக் பண்ணி வச்சுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆனந்த ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். ஆனந்தம் வளரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.